பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். யோபு ஆறு ஆறுல ருசி இல்லாத பதார்த்தங்களை உப்பில்லாமல் சாப்பிடக்கூடுமோ? முட்டையின் வெள்ளை கருவை ருசி உண்டோ என்று பார்க்கிறோம். உப்பு சேர்த்து சமைக்கக்கூடிய எந்த ஒரு பதார்த்தத்தையும் உப்பில்லாமல் சாப்பிட முடியாது. உப்பு ருசியை வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கிறது. உப்பு சுவையின் தன்மையை உணர்த்தக்கூடியதா இருக்கிறது. முட்டையின் வெள்ளைக்கரு சுவையற்றதா இருக்கிறது. உப்பு சேர்க்காமல் எந்த உணவை நாம் சமைத்தாலும் அதனுடைய ருசியை உணர முடியாது. உப்பு சேர்த்தால்தான் மற்ற சுவைகளாகிய காரம், புளிப்பு, துவர்ப்பு என்னும் சுவைகளை நம்மால் உணர முடியும். அதற்காக தான் உப்பில்லாத உணவு குப்பையிலே என்று இந்த சொல் வழக்கத்தில் இருப்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நம் ஆரோக்கியம் குறைவுபடும் பொழுது ஆயுர்வேதிக் டாக்டர்களிடத்தில் நாம் போகும் பொழுது அவர்கள் உப்பில்லாமல் சாப்பிடுங்கள் என்று சொல்வார்கள். அது சாப்பிடுவது மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலை. நம் ஆரோக்கியத்தின் முக்கிய முக்கியத்துவத்தை உணர்ந்துதான் நாம் சாப்பிடக்கூடியவர்களாய் இருக்கிறோம். ஆனால் உப்பில்லாமல் சாப்பிடுவது மிகவும் கடினமானது. நம் வாழ்க்கையில கூட இந்த உப்பை உதாரணமாக நாம் ஒப்பிடுகிறோம். என் வாழ்க்கை உப்பு சப்பு இல்லாமல் இருக்கிறது, என் வாழ்க்கை சாரமற்றது என்று சொல்லுகிறோம். இங்கே லூக்கா பதினான்கு முப்பத்தி நான்கில உப்பு நல்லதுதான், அது சாரமற்று போனால் எதற்கு பயன்படும்? வெளியே கொட்டுவதற்கும் கால்களால் மிதிப்பதற்கும் அன்றி வேற ஒன்றுக்கும் பயன்படாது என்று பார்க்கிறோம். இங்கே வேதாகமத்திலே எதற்காக உப்பை வலியுறுத்தி சொல்லப்படுகிறது? உப்பு பழுதற்றதா இருக்கிறது, உப்பு சுவையை கூட்டக்கூடியதா இருக்கிறது, உப்பு தூய்மையானது என்பதை உணர்த்தக்கூடியதா இருக்கிறது, உப்பு நிலையானது என்று சொல்லக்கூடியதா இருக்கிறது, உப்பு கிருமி நாசினியா இருக்கிறது, உப்பு பாதுகாப்புள்ளதா இருக்கிறது, உப்பு பழுத அதாவது ஔஷதமாய் இருக்கிறது, மருந்தாய் இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அதற்காக தான் லேவியாகமம் ரெண்டு பதிமூன்றுல நீர் எந்த போஜன பலியும் உப் உப்ப உப்போட உப்போட சாரமாக்கப்பட வேண்டும் என்று. அது தேவனுடைய உடன்படிக்கை தான் உப்பு. நீர் எந்த போஜன பலியும் படைக்கும் பொழுது குறைவில்லாமல் உப்போட சேர்த்து படைக்க வேண்டும் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். எதற்காக தேவன் காணிக்கையில் உப்பை சேர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்?
உப்பு பழைய ஏற்பாட்டின் காலத்திலே அது மிகவும் முக்கியமான ஒரு பொருளாய் கருதப்பட்டது. உப்பு உடன்படிக்கையின் அடையாளமாய் இருந்தது. உப்பு பழுதற்றதினால் அவர்களுடைய உறவுகளை உறுதியாகவும் வலுவுறுத்தி சொல்லக்கூடியதாக, உப்பை போல் கெட்டு போகாமல் உண்மையாக இருக்கும் என்பதை உணர்த்தக்கூடியதாய் இருந்தது. உப்பு தேவனுடன் உடன்படிக்கை பண்ணுவதற்கான அடையாளமாய் இருந்தது. உப்பு பாவத்திலிருந்து தூய்மையை உணர்த்தக்கூடியதாய், அதாவது உணவிலே உப்பை சேர்க்கும் பொழுது எப்படி கெட்டு போகாமல் இருக்கிறதோ அதே போல நம்முடைய பரிசுத்தமும் கெடாமல் பாதுகாத்துக் கொள்வதை உணர்த்தும்படியாக இருந்தது. தேவனுக்கு நாம் சிறந்த காணிக்கையை தான் செலுத்துகிறோம் என்பதை உணர்த்தும் அடையாளமாயிருந்தது. அதனால்தான் உப்பை போஜனத்திலே போஜன பலியிலே சேர்க்கும்படி தேவன் சொல்லியிருந்தார். இரண்டாவதாக நாம் பார்ப்போமானால், இங்கே முட்டையின் வெள்ளைக்கரு. முட்டையின் வெள்ளைக்கரு புரோதத்தினால் நிறைக்கப்பட்டது. அதில் எந்த எண்ணெயும் அதில் எந்த ஒரு கொழுப்பு சத்தும் இல்லாமல் இருந்தது. கொழுப்பு சத்தும் எண்ணெயும் இல்லாமல் இருக்கும் பொழுது அது சுவையற்றதாக காணப்படும். நாம் மார்க்கெட்ல போய் ஒரு புரோட்டீன் பவுடர் வாங்கி கொண்டு வந்து தண்ணீரிலோ வெந்நீரிலோ நாம் கலந்து சாப்பிடும் பொழுது அது சுவையற்றதாக இருக்கும். ஏனென்றால் இந்த புரோட்டீன் என்பது சுவையற்றதாக காணப்படுகிறது. அதே போல நம்முடைய வாழ்க்கையில கூட சுவையற்ற ஒரு வாழ்க்கை, விரக்தியான மனநிலை, உற்சாகமில்லாத ஒரு வாழ்வு, உணர்வற்ற ஒரு நிலை உண்டாகிறது என்றால் நம் வாழ்வில் உண்டாகும் துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகளின் நிமித்தம்தான். அதற்காக தான் இங்கே யோபு அவருடைய வாழ்க்கையை சுட்டி காட்டும் வண்ணமாய் இந்த வசனத்திலே முட்டையின் வெள்ளை கருவை போன்று சுவையற்றவராய் இருக்கிறேன் என்று அவர் இங்கே உணர்த்துகிறார். அவருடைய துன்பத்தை உணர முடியாமலும் அவருடைய வேதனையை புரிந்து கொள்ள முடியாமலும் அவர் வாழ்க்கையை பற்றி கொண்ட கஷ்டங்கள், துன்பங்கள், வியாதிகள், அவமானத்தின் நிமித்தம் அவர் அவர் வாழ்க்கையில ஒரு பிடிப்பில்லாதவராய் இருந்தார். அதனால்தான் அவர் இந்த வசனத்தை அவரோடு கூட ஒப்பிடப்பட்டு சுவையற்ற வாழ்க்கை, பரிதபிக்க கூட வாழ்க்கை என்று நாம் இங்கே பார்க்கிறோம்.
இங்கே தேவன் உப்பாய் இருக்கிறார். நம் வாழ்க்கையில கூட இதே போல சில நேரங்களில் சூழ்நிலைகள் வரும் பொழுது, பலனற்ற வாழ்க்கை, பயனற்ற சுவையற்ற வாழ்க்கையா இருக்கும் பொழுது இயேசு என்னும் உப்பை நம்மில் சேர்த்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் உப்பில்லாத உணவு குப்பையிலே என்று சொல்லப்படுகிறது. நாம் உப்பில்லாத உணவாக, அதாவது சுவையற்ற உணவாக தேவன் உப்பாய் இருக்கிறார். நாம் சுவையற்ற உணவாய் இருக்கிறபடியால் இயேசு என்னும் உப்பை நம்மில் சேர்த்து கொண்டால் மற்ற சுவைகளாகிய புளிப்பு, காரம், துவர்ப்பு என்னும் சுவைகள் நம்மில் சேர்ந்து மணம் வீசி மற்றவர்கள் விரும்பக்கூடிய சுவையுள்ள உணவாய் நாம் மாற்றப்படுகிறோம். யாராருடைய வாழ்க்கையெல்லாம் யோபுவை போன்று பரிதபிக்கக்கூடிய கஷ்டத்தினாலும் வியாதியினாலும் போராட்டத்தினாலும் சுவையற்ற வாழ்க்கை நாம் வாழ்கிறோமோ, இயேசு உப்பாயிருக்கிறபடியால் அவரை உன் இதயத்தில் நீர் ஏற்றுக்கொள்வீரானால் சுவைமிக்க பதார்த்தத்தை போல உன் வாழ்க்கையின் அவர் உன்னை மாற்றக்கூடியவராயிருக்கிறார். உன் தேவனால் மாத்திரம்தான் எல்லாம் கூடும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. கர்த்தர் தான் இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன்.